ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சிம்பிளாக ஒரு ரைஸ் recipe soya pulao. வேலையும் ஈஸியாக முடியணும், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும், அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கணும்னா நீங்கள் இந்த சாப்பாடு செஞ்சு கொடுக்கலாம். சமைக்க போகிறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு மருத்துவ குறிப்பு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது நாமக்கட்டி. இந்த நாமக்கட்டியை கண் இமைகளில் வர கண்கட்டிக்கு நம்ம மருந்தாக பயன்படுத்திக்கலாம். ரொம்ப நேரம் தூங்காமல் கண் விழித்து வேலை செய்கிறவங்க, கண் விழித்து படிக்கிறவங்களுக்கு அதிகமாக கண் இமைகளில் கண்கட்டி வரும். இந்த வெயில் காலத்தில் உடம்பு சூட்னால யாருக்கு வேணாலும் கண் கட்டி வரலாம். கண் கட்டி வர்றதுக்கு ஆரம்பத்தில் கண்ணுக்கு உள்ள கண் பட்டையில் சுருக்கு சுருக்குன்னு குத்தும், பயங்கரமான உறுத்தல், கண் சிவந்து போயிருக்கும். நீங்கள் அந்த மாதிரி நேரத்திலேயே நாமக்கட்டியை சுத்தமான தண்ணி சேர்த்து மை போல் நல்லா உரசி கண் இமையில் போட்டுக்கிறேன்னு, கண்ணுக்கு உள்ளே போடக்கூடாது. நீங்கள் கண்ணில் போட போகிறதுனால எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கணும்னு கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். இந்த மருத்துவ குறிப்பு யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இப்போ நம்ம சமைக்க தொடங்கிடலாம். பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் சரி, காலேஜ் போகிறவங்களா இருந்தாலும் சரி, ஈஸியாக சிம்பிளாக சட்டுன்னு பண்ணி முடிச்சிடலாம்.
soya pulao பண்ணுறதுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து முதல்ல ஊற வச்சுக்கிருவோம்.
சமைக்க கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே அரிசி எடுத்து ஊற வச்சுருங்க. அரிசியை நல்லா அலசிடுங்க. அரிசியில் உள்ள அழுக்கெல்லாம் பிரிஞ்சு போக வரைக்கும் ரெண்டு மூணு முறை நல்லா அலசிக்கிறங்க. அலசிட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அரிசியை ஊற வச்சுருங்க. இப்போ soya pulao செய்கிறதுக்கு சோயா எடுத்துக்கிடுவோம். இது மீல் மேக்கர். இந்த மீல் மேக்கர் எவ்வளோ எடுத்துக்கணும்னா நம்ம எவ்வளோ அரிசி எடுத்துக்கிட்டோமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஈக்குவலாக எடுத்துக்கிறீங்க மீல் மேக்கர். இந்த மீல் மேக்கரை நல்லா கழுவிட்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேங்க.
மூணு நிமிஷத்துக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நீங்கள் தண்ணி எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சு வடித்து எடுத்துக்கிறீங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு வடித்து எடுத்துக்கிறீங்க. இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம்.
பாத்திரம் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கு பின்னாடி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறேங்க. இப்போ ட்ரையாக தான் நம்ம வந்து சீரகம் போட்டுக்க போகிறோம். நம்ம வெங்காயம் தக்காளி ஃபஸ்ட்டு சேர்க்க போகிறதில்ல, அதனால் அடுப்பை லோவாகவே எரிய விட்டுக்கிறேங்க.
ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேங்க. சீரகம் நல்லா சிவந்து வரும்போது நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கிறேங்க. தண்ணி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க.
ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேங்க.
ரெண்டு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரைஸோட எல்லா மசாலாவும் படுறது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே தான் எரியணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் எரிய விட்டிங்கன்னா அரிசி கீழே ஒட்ட ஆரம்பிச்சிரும்.
இப்போ நம்ம வேக வச்சு வடித்து வச்ச மீல் மேக்கரை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துக்கிறோங்க போதும்.
வெங்காயத்தை குறுக்கு வாக்கில்
இந்த மாதிரி கட் பண்ணி இதில் இதெல்லாம் பிரித்து விட்டுக்கிறோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கிறோங்க. இப்போ ராஜ்மா சேர்த்துக்கிறோங்க. ராஜ்மா இல்லை அப்படின்னா நீங்கள் ஊற வச்ச பட்டாணி, பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறோங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா கூட நீங்கள் பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறீங்க.
அரிசி எவ்வளவு எடுத்துக்கிட்டோமோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக எடுத்துக்கிறீங்க. ராஜ்மா ஊற வச்சு அந்த அளவுக்கு ஈக்குவலாக எடுத்துக்கிறீங்க. காலையில் சமைக்க போகிறீங்கன்னா ராஜ்மாவை நைட்டே எடுத்து ஊற வச்சுருங்க. அப்போ தான் நீங்கள் காலையில் சமைக்கிறதுக்கு சரியாக இருக்கும்.
மல்லி இலை சேர்த்துக்கிறேங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு சரியான அளவில் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு தண்ணிங்கிற அளவில் சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா இது பயறு எல்லாம் சேர்த்து வேகணும். இந்த அளவுக்கு சேர்க்கும் போது தான் நம்மளுக்கு சரியாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து
சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிடலாம். விசில் போட்டுருங்க.
சின்ன பர்னர் அடுப்பில் வச்சுக்கிறேங்க. ஏன்னா ரொம்ப கம்மியான ரைஸில் தான் இப்போ நம்ம செஞ்சுருக்கோம். அதனால் சின்ன பர்னரில் வச்சுக்கிறேங்க. ரெண்டு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
ரெண்டு விசிலில் நம்மளுக்கு சூப்பராக soya pulao rice ரெடி ஆயிடுச்சு. கூடவே ஒரு தயிர் பச்சடி சாலட் ரெடி பண்ணிக்கிட்டோன்னா போதும். காலையில் சீக்கிரமே எந்திரிச்சு காலேஜ் போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க நீங்கள் குயிக்காக பண்ணிக்கிற ஒரு ரைஸ் recipe இது. பேச்சுலர்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு recipe இது. யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.